ஹாய் ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் இந்த உலகத்தில் இருக்கிற ரொம்பவே திறமையான மனிதர்களை பற்றியும் அவங்க செய்கிற அல்டிமேட்டான வேலைகளை பற்றியும் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊர்லாம் கட்லட் ரவுண்ட் ஷேப்பில் மட்டும்தானே இருக்கும். ஆனால் இதை மாற்றணும் அப்படிங்கிறக்காகவே இங்கே ஒருத்தர் பாருங்களேன், ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கிற ஒரு ஷேப் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே கட்லெட்டை வச்சு அமுத்தி எப்படி அழகான ஹார்ட் கட்லெட் ரெடி பண்ணுறாருன்னு இந்த ஒரு வீடியோ கிளிப்பை பாருங்களேன். நம்ம குடிச்சு போடுற ஜூஸ் பாட்டில்ஸ் எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சோனையும் அதை எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுவாங்கன்னு தெரியுமா? இந்த ஒரு வீடியோவில் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஒரு மிகப்பெரிய மிஷினை ஒரே பஞ்ச் மூலியமா எப்படி ஜூஸ் எல்லாம் வெளியே கொண்டு வராங்கன்னு உண்மையிலேயே பார்க்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இந்த ஒரு பால்ஸை நெருப்பால் எப்படி ஷேப் பண்ணி எவ்வளவு அழகான டிசைன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். கடைசியில் பார்க்க இது 3D balls மாதிரியே இருக்குல்ல. நீங்கள் நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கலாம், சாலையோரங்களில் ரொம்பவே அழுக்கடைஞ்ச இரும்பு டோர்ஸ் இருக்கும்ல, அதுக்கு எப்படி இவங்க புதுவிதமாக யோசிச்சு ஈஸியாக பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ரொம்பவே ஈஸியாக இந்த வேலை முடிஞ்சிடும் போல். இதே மாதிரி இந்த ஒரு ஆள் பண்ணுற வேலை ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக தாங்க இருக்கும். ஏன்னு பாருங்களேன், அழகுக்காக வச்சிருக்கிற செடியில் புற்கள் அதிகமாக வளர்ந்தா அதை எவ்வளவு அழகாக ஷேப் எடுத்து வெட்டிடுறாருன்னு பாருங்களேன். இந்த ஒரு அண்ணா கண்டுபிடிச்சிருக்கிற ஏணியும் உண்மையிலேயே சூப்பர் தாங்க. ஏன்னா இவர் கண்டுபிடிச்சிருக்கிற ஏணியை அப்படியே செவுத்தோட ஒட்டி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் கீழேருந்து மேல் ஃப்ளோருக்கும் போயிட்டு வர முடியும். எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் போயிட்டு வர மாதிரி இந்த ஒரு படிக்கட்டை வடிவமைச்சிருக்காரு. உண்மையிலேயே சூப்பர் தானே. இந்த ஒரு பபுளும் ரொம்பவே அழகாக தாங்க இருக்கு. இந்த ஒரு பபுளுக்குள்ள எப்படி அழகான ஒரு கிரியேட்டிவிட்டியை இவர் கண்டுபிடிச்சி வச்சிருக்காருன்னு பாருங்களேன். இந்த ஒரு ஆள் பாருங்க, ஐஸை உடைச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பொருட்களை செய்யறாரு. அதை வெயில காட்டும் போது எப்படி ஸ்கை ப்ளூ கலர்ல ரொம்பவே அழகா இருக்குன்னு பாருங்களேன். சாப்பிட யூஸ் பண்ணக்கூடிய தர்பூசணியை இவ்வளவு கிரியேட்டிவா பண்ண முடியுமா என்ன? இந்த ஒரு ஆள் பாருங்க, ஒரே ஒரு தர்பூசணி கீத்தை எடுத்துக்கிட்டு அதுல எவ்வளவு அழகான ஆர்ட்டை உருவாக்குறாருன்னு. இந்த ஒரு அண்ணனை பாருங்களேன், வாழைப்பழத்தை எவ்வளவு ஈஸியா தன்னோட கையில் இருக்கிற ஒரு அருவாளை வச்சு வெட்டி எடுக்கிறாருன்னு. இந்த மாதிரி டிராயிங்ஸ் எல்லாம் எங்கிருந்து தான் யோசிப்பாங்களோ. சில கலர்ஸை டாட் டாட்டா வச்சுட்டு ஒரு ப்ரஷ் எடுத்து அதை ஸ்வைப் பண்ணும்போது எவ்வளவு அழகான டிராயிங்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இதே மாதிரி இந்த அண்ணா பண்ணியிருக்கிற டிராயிங்கும் உண்மையிலேயே வேற லெவலாக இருக்குங்க. ஒரு சில பேப்பர்ஸை போர்டு மேலே ஒட்டி வச்சுட்டு மற்ற இடத்துல எல்லாத்துலேயுமே பெயிண்ட் பண்ணிட்டு அந்த பேப்பரை எடுக்கும்போது பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. இந்த ஒரு அக்கா செய்கிற குட்டி குட்டி பானைகளை பாருங்களேன், உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பூச்செடி வைக்கிறதுக்கு இவங்க எவ்வளவு சூப்பராக செய்கிறாங்கன்னு பாருங்களேன். பிளாஸ்டிக்கை ரொம்பவே உருக்கி ஒரு எவ்வளவு அழகான ஆர்ட்டை அவர் ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்களேன். உண்மையிலேயே இதோட டிசைன்ஸ்லாம் முடிஞ்ச அப்புறம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சா வேலை ஒரு நாள்லயே முடிஞ்சிடும் போலயே. வீட்டோட படிக்கட்டுக்கு இந்த ஒரு ஆள் பண்ற பெயிண்டிங்கை பாருங்களேன், ரொம்பவே வேகமா முடிக்கிறாருல்ல.
அடுத்தது நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக துருப்பிடிச்சு போன இரும்பு இருந்துச்சு அப்படின்னா இவங்க அந்த இரும்பை எப்படி சூப்பராக மாத்துறாங்கன்னு பாருங்களேன். ஒரு லேசர் லைட்டை வச்சுக்கிட்டு அந்த துருப்பிடிச்ச இரும்பை புது இரும்பு மாதிரியே மாற்றி தராங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எங்கிருந்து தான் கண்டுபிடிக்கிறாங்களோ. இங்கே பாருங்களேன், திராட்சை பழத்தை உடம்பு பூரா ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. வாவ், இந்த மாதிரி இடத்துல உட்காந்து டீ குடிச்சா உண்மையிலேயே சூப்பராக தானே இருக்கும். பாருங்களேன், விண்டோக்கு வெளியே எப்படி பனி மூடி கிடக்குன்னு. ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இல்லை. சிலரோட இந்த விதமான கிரியேட்டிவிட்டியும் சூப்பராக தாங்க இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு பாறை பாருங்க, ஏர்ல மிதக்கிற மாதிரி. ஒரு கபோர்டுக்கு கண்ணு மூக்கு வாய் இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும். இந்த தரையில பாருங்களேன், எவ்வளவு மிராக்கிளா இருக்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலேயே சூப்பரா இருக்குல்ல. சரி, வீடியோவை இந்த இடத்துலயே நம்ம ஸ்டாப் பண்ணிக்குவோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ விட்டு போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.